தேவா தேவா ஆ தேவா தேவா.
சம்போ மகா தேவா அருள் தேவா தேவாய்.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சிவ சிவா. ஓம் நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
மலையிலே வாழும் முருகா, உன் பாதம் தொட்டு வணங்குகிறேன் முருகா. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே வட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே வட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்ன என்போம். திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்ன என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. வீடர் குலத்தினில் வேடம் தரித்திட லீலைகள் செய்த ஓ முருகா, துள்ளி வரும் புள்ளிமானினை தேடி வள்ளி மனம் கொண்ட வேல் முருகா, அறுபடை வீட்டினில் இருபடையாக மதுரையை காக்கும் ஓ முருகா, பழமுதிர் சோலையும் திருப்பரங்குன்றம் ஆளுமை செய்திடும் வேல் முருகா, மகவன் வானம் வச்சிட செய்த சுப்பிரமணியே ஓ முருகா, சூழ்ச்சி அனைத்தையும் சுடரளி வேல சூரவதம் கொண்ட வேல் முருகா, நாடியும் நரம்பும் புத்தியும் சொல்லும் ஒற்றை மந்திரம் ஓ முருகா, வேகமும் வீரமும் ஏந்து வரம் தரும் வெற்றி மைந்தனே வேல் முருகா. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. முருகா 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 முருகா.
சம்போ மகா தேவா தேவா ஆ தேவா தேவா.
சம்போ மகாயே தேவா அருள் தேவா தேவாய்
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலா தரா
சந்திரகலாதரை
சந்திரகலா தரா சர்வ சிவா தரா
சந்திரகலாதரை சர்வமணியே தேவா
சந்திரகலா தரா சகலமும் நீயே தேவா. அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா.
தேவா
தேவா தேவா ஆ தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. பூமிக்கு ஒரு ஆறுதலையாய் தோன்றி சரவண பொய்தலில் விளையாடி சூர பதுமனை இரு கூறாக்கி சேவலாகும் மயிலாகும் வைத்து தெய்வ யானையை மணந்து தேவர்கள் உரை தீர்த்து தேவசேனாதிபதி என பட்டம் பெற்ற தணிகாசலத்திலே அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்த ஆங்கு உதித்தனல் உலகம் உய்ய என்றபடியாம் உதித்தோம். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆசி கொடுத்து ஆவண செய்யும் வேளையிலே வீணாகானம் வெகு வினோதமாக ஒழித்துக் கொண்டிருக்கின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு நாங்கள் வருகிறார் காணப்பிரியர் பின்னே. அவருடைய காண வருகிறது முன்னே ஏன் வருகிறார், எதற்காக வருகிறார் என்ற விவரங்கள் அனைத்தும் தெரிந்திருந்தாலும் தெரியாதவனைப் போல், அறிந்திருந்தாலும் அறியாதவனைப் போல் அப்பெரியவரை கண்டு உரையாடி மகிழ்வோம்.
சுடரே வந்ததே முருகா,
சுடராக வந்து வேல் முருகா.
கொடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த தெய்வமே முருகா, அழகுன்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகுன்ற சொல்லுக்கு முருகா.
கனிக்காக மனநொந்த முருகா.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா.
ஆண்டியால் நின்ற வேல் முருகா, அண்டினோர் வாழ்விலே என்றுமே முருகா.
பழம் நீ எப்பனே முருகா, பழம் நீ
பழம் நீ அப்பனே முருகா.
ஞான பழம் நீ அல்லாது பழமேது முருகா,
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
முருகா முருகா.
மூன்றுலகமான முருக கடவுளே, முத்தமிழ் தெய்வமே, தத்துவதனி பொருளே, எட்டு திக்கும் போற்றும் எட்டுக்குடி வேலவா, நாரதனின் அநேக வணக்கங்களை.
நலம்பல அடைவீர் நாரத மகாமுனிவரே, வருக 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 வருக. தங்களுடைய வருகையால் கழுகாசலமே மேலும் பெருமை அடைகிறது. அப்படி ஒரு அழகான பாடலோடு வரவேற்ற விதமும் அகமகிழ்வு. காலமும் நேரமும் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. மரியாதைக்குரிய பாசமிகு உடன்பிறவா சகோதரர் சத்தியமங்கலம் அழகராஜா அவர்கள் ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் நன்றி, உளமார்ந்த வணக்கம். அனைவருக்கும் சேமம் உண்டாகட்டும். தங்களை வரவேற்க வேண்டும். தாங்கள் வரவேற்ற விதமோ ரொம்ப மகிழ்வு. அந்த வகையிலே வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தமிழ் பண்பாடு. பண்பாடு குறையாமல் தமிழ் கடவுளாக நின்று கொண்டு இருப்பதனாலே உங்களையும் வரவேற்கும் என்ற அவா ஒரு எளிய வரவேற்பு பெரியீர் ஏற்றுக்கொள்வீராக. வசை வருமே பாண்டி நாட்டினிலே,
இறைவா,
வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலின் மணவாளனே உனது வீட்டினிலே,
உனது மணவாளனி உனது வீட்டினிலே
உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே,
உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி
உயிர்
வெற்றி ஒருவனுக்கோ
மதுரை தமிழனுக்கோ,
மதுரை வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழன் இசை தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே நமக்கு பெரும் சாதனை.
தமிழனுக்கோ
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கு மகரிஷியே.
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே.
நிதான இதுதான்
அரண்மாலையர் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே. நீரும் எங்கெல்லாம் சென்று முனி,
நாரதரே முனியே.
நீரும் எங்கெல்லாம் சென்றீர் என்னென்னலாம் கண்டீர்,
நீரும் எங்கெல்லாம் சென்று நேராக இதை கன்றீர்,
நீரும் எங்கெல்லாம் சென்றீர் என்னென்னலாம் கண்டீர், நிகழ்ந்ததை எனக்கின்று எடுத்துரைப்பீர்.
நிகழ்ந்தது எனக்கின்றி எடுத்துரைப்பீ.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே. கால் வைத்தால் கலகம், காரணம் இல்லாமல் பாதம் படுவதும் இல்லை.
நாள் கடந்தால் நன்மை,
பதம் காலதாமதத்தோடு வந்திருந்தால் ஏதோ ஒரு காரணமாகத்தான் வந்திருக்கும்.
பதம் பாடுவதும் இல்லை. கந்தபெருமானுக்கென்று கனி கண்டு வந்திருக்கிறேன் முருகா.
ஓ, கண்டது பார்த்தது அடைய வேண்டும், இருப்பதோ மாற்று பெயரோ சிறுத்தனி.
கனி பாரதமணி சுப்பிரமணி திருத்தணி திருத்தணி
கனியினுடைய பிரச்சனையை நிறுத்தாம இருக்கிற மணிக்குள்ள அதையும் காம்போட பொருத்தனுங்கிற நல்ல பணியோடு வந்த தங்களும் கனிக்கு பெருமை இருக்கிறதோ?
அப்படின்னு மாங்கனிக்கும் என்கதலி வங்க நீக்கும் வேறு நீக்கும் பூங்கனியை கண்டுமணம் முறித்தேன் முருகா. அக்கனிகை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கலாம்.
நம்ம செய்யற தவறு எங்க வந்து சுருக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா?
உண்மைதான்,
இந்த காலத்தையும் நேரத்தையும் மதிக்கலைன்னா கால நேரம் நம்மளை மதிக்காது.
மதிக்காது, அது உண்மைதான் அது.
சரி இருக்கட்டும் மச்சான், நானும் ஊர் ஊருக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா,
மாங்கனிக்கும் தென்கதலி வன்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைத்தால் இதோடவே நிறுத்தணுமா?
பூங்கனியை கண்டு மனம் முறித்தேன் இக்கணமே கொய்து அணைக்க வேண்டும். அனைத்தும் தரும்.
இன்னும் ஒரு தொடரலாமா?
நிறுத்தணும்.
நிறுத்திதான், வேற வழி இல்லை.
அஞ்சாயிடுச்சு.
ஆக கனி என்பது சொல் பூங்கனி என்று
வள்ளியை பார்த்து வந்தேன் முருகா. ஆதிகள் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறது. மீதி செய்தி கேட்டு தாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும்.
எல்லாம் அவன் செயல், என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, யாமறியேன் பராபரமே.
பராபரமேன்
நல்லது. வள்ளியை பார்த்தீர்கள்.
வேடுவராக செல்லுங்கள்.
திருமணத்தை பத்தி
மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைங்கள். 8 வகை திருமணத்தில் கனிமணம் என்னும் காந்தர்வ மனமுறிந்து வள்ளி தெய்வனை சமேதராக காட்சி தருங்கள்.
அவசியம் திருமணத்துக்கு மும்மாலையோடு வரும் உங்களுக்கு நல்ல புகழ் மாலை கிட்டட்டும்.
பாமாலை பாடி கையில் ரெண்டு பூமாலையோடு வருவேன். தங்கள் சித்தம் என் பாக்கியம்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. வேடம் மாறி வருகிறேன்.
சரி. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகிறேன், நான் வறண்டு பாடுகிறேன்,
ஆமா மாமா. வானு எந்த சோலையிலே நீ வளர்ந்த பாதையெல்லாம்
நான் இருந்து வாடுகிறேன், நான் வறண்டு பாடுகிறேன். வானுயர்ந்த சோலையிலே வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும்
தேனாக பேசியதோ திருப்தி விளையாடியதோ
வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை.
வானு எந்த சோலையிலே
நீ நடந்த பாதையெல்லாம் வாடுகிறேன், நான் வறண்டு பாடுகிறேன். ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே விற்றிருந்த மலர்பரப்பு வேதனையை தூண்டுதடி. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே விற்றிருந்த மலர்பரப்பு வேதனையை தூண்டுதடி.
ஓரத்திலே யாரும் இல்லை நேரத்திலே
பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்த
மலரெடுத்து
பூங்குழலில் சூடி வைத்து பார்த்திருந்த கோலமெல்லாம் பழங்கதையானதடி.
வானு எந்த சோலையிலே.
நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகிறேன், நாவரண்டு பாடுகிறேன் வானுயர்ந்த சோலையிலே.